நான் அஞ்சு வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சுக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன். புரியுதா? நான் டீசென்ட் பாலிட்டிஷியன் கிடையாது, டீப் பாலிட்டிஷியன். பாலிஸ்டா பாலிசி செய்யறவன் இல்ல, பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறவன் இல்ல, பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறவன். ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது. நெஞ்சு முழுக்க காயம், புரியுதா? வலி. பலாயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவும் தாங்கி தாங்கிய வலியும் எங்களுக்கு. அதனால சும்மா போட்டு வேடிக்கையா அதுவும் இதுவும் ஒண்ணு அங்கிட்டு இங்கிட்டு மண்ணுன்னு ஏதோ போயிட்டு அலைய.
சீமான் பிறந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. அவர் ஐந்தாவது படிக்கும் போது பத்து வயது ஆகியிருக்கும். அதாவது சீமான் சொல்லும் கணக்கின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு இந்த பேரணியில் கலந்து கொண்டிருப்பார்.
சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல
ஆனால் சிவகங்கை மாவட்டம் உருவான ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து.
சின்ன பையனா கொடி ஞாபகம்
அதற்கு முன்பு ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் தற்போதைய விருதுநகர், சிவகங்கை மாவட்டங்கள் இருந்தன. ஜூலை ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கில் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து சிவகங்கை பிரிக்கப்பட்டு மார்ச் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து முதல் தனி மாவட்டமாக செயல்பட்டு வருகிறது.
பாலிஸ்டா பாலிசி பாலிசி பாலிடிக்ஸ் பாலிசி ரெண்டுக்கு ரொம்ப முழுக்க காயம், புரியுதா? வலி. பலாயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள்
பிரிக்கும் போது பசும்பொன் மாவட்டமாக இருந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் சிவகங்கை மாவட்டமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
தாங்கி தாங்கிய வலி எங்களுக்கு. அதனால வேடிக்கையா அதுவும் இது ஒண்ணு
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் தான் சிவகங்கை மாவட்டம் உருவான நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளிலேயே சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சென்றேன் என சீமான் உளறி இருப்பது.
நான்